இதுதான் அண்மையில் சோசியல் மீடியால வைரலான ஹிருணிகா பிரேமச்சந்திரவின் வார்த்தைகள்.
ඔය ගෙදර යවලා මිසක් අපි මෙතනින් යන්නේ නෑ. වරෙන්. කාලකන්ණිය රට කෑවා.
ஆனால் இப்பொழுது 3 வருட கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்ட கைதி. 2015 ஆரம்பிக்கும் இந்த சம்பவம் என்ன நடந்தது வாருங்கள் முழுமையாக பார்க்கலாம். எதற்காக இந்த கடூழிய சிறை தண்டனை? 2015ஆம் ஆண்டிலிருந்து இந்த விவகாரம் பேசுபொருளாகவே இருந்தது. தெமட்டகொட பகுதியில் உள்ள ஒரு கடையிலிருந்து 2015 டிசம்பர் 21ஆம் தேதி அளவில் ஒரு இளைஞரை ஒரு டிஃபெண்டரில் வந்த 8 பேர் கடத்திச் செல்கின்றனர். இதற்காக பாவிக்கப்பட்ட டிஃபெண்டர் வாகனம் அப்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் hirunika premachandra உடையது என்பது அம்பலமானது. ஒரு குடும்ப பிணக்கை தீர்த்து வைப்பதற்காக இவ்வாறு தான் செய்ததாக சொல்லப்பட்டாலும் கூட இந்த விடயம் குறித்து hirunika பிரேமச்சந்திரவுக்கு எதிராக சட்டமா அதிபர் 29 குற்றச்சாட்டுக்கள் அடங்கிய குற்றப்பத்திரிகையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். ஆள்கடத்தல், பயமுறுத்தல், சட்டவிரோதமாக தடுத்து வைத்தல் என பல குற்றச்சாட்டுகள் இதில் அடங்குகின்றன. இந்த குற்றச்சாட்டுகள் ஹிருணிகாவின் அடியாட்கள் என்று சொல்லப்படும் 8 பேர் மீது முன்வைக்கப்பட்டிருந்த நிலையில் 2017ஆம் ஆண்டு அந்த 8 பேரும் குற்றங்களை ஒப்புக்கொண்டனர். அதன்படி அவர்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையும் அபராதமும் நியமிக்கப்பட்டது. எவ்வாறாயினும் இந்த வழக்கு நீண்ட விசாரணைகளுக்கு பின்னர் hirunika premachandra மீதான குற்றச்சாட்டுகளுக்கு சுமார் 9 வருடங்களின் பின்னர் இன்றுதான் தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதன்படி 29 குற்றச்சாட்டுகளில் 18 குற்றச்சாட்டுகளுக்கு hirunika குற்றவாளி என நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அதன்படி அவருக்கு 3 வருட கடூழிய சிறை தண்டனை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு மேலதிகமாக ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் 20,000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அவர் நீதிமன்றத்துக்கு 3,60,000 ரூபாய்களை அபராதமாக செலுத்த வேண்டும். இந்த அத்தனை தண்டனைகளும் hirunika premachandra தனது குற்றத்தை ஒப்புக்கொண்ட பின்னரே அறிவிக்கப்பட்டுள்ளது. அப்படி அந்த அபராத தொகையை செலுத்தாத பட்சத்தில் ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் மேலதிகமாக 6 மாதங்கள் என்ற சிறை தண்டனையை வழங்க வேண்டும் எனவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இப்பொழுது hirunika premachandra சிறைச்சாலைகள் பாதுகாப்பு பிரிவின் கீழ் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இந்த வழக்கு நடைபெற்ற கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி அமல் ரணராஜா இந்த அறிவிப்பை வெளியிட்டார். பாதிக்கப்பட்ட இளைஞர் தரப்பில் ஆஜரான சட்டத்தரணி hirunika premachandra நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த காலப்பகுதியில் இந்த விடயம் நடந்துள்ளதால் அதிகார துஷ்பிரயோகம் என்பது தெளிவாக புரிவதாக கூறினார். அதனால் மக்களின் வாக்குகள் மூலம் நாடாளுமன்றம் வந்து அந்த அதிகாரத்தை இப்படி பாவிப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம் என்றும் அதற்காக 69 வருடங்கள் அவருக்கு சிறை தண்டனை வழங்க நீதிமன்றத்துக்கு அவகாசம் உள்ளது என்றும் அறிவித்தார். ஆனால் hirunika பிரேமச்சந்திரவுக்கு 3, 4, 5 வயதுகளில் 3 பிள்ளைகள் இருக்கின்ற காரணத்தால் அப்படி அவருக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டால் அந்த பிள்ளைகளுக்கு அது பெரும் பாதிப்பாக அமையும் என hirunika தரப்பில் ஆஜரான சட்டத்தரணி தெரிவித்தார். இருபக்க வாதங்களையும் செவிமடுத்த நீதிபதி அமல் ரணராஜா மேலே சொன்ன தண்டனைகளை hirunika பிரேமச்சந்திரவுக்கு எதிராக அறிவித்தார். மஹிந்த ராஜபக்ஷவிடம் இருந்து அரசியலுக்கு வந்தாலும் hirunika premachandra தற்பொழுது சஜித் பிரேமதாச தலைமையிலான சமகி ஜனபலவேகிய கட்சியினுடைய பிரதான நபர்களில் ஒருவர். கோட்டாபய ராஜபக்ஷவை பதவியில் இருந்து துரத்துவதற்கு பிரதான பங்கு வகித்தவர் இவர் என்றால் அதை யாரும் மறுக்க முடியாது.
වරෙන් එළියට. මෙතන මේ කැමරාවට කියන්නේ මූ කැමරාවට බලන්නේ නැති අපි කියලා. වරෙන් එළියට. ඔය ගෙදර යවලා මිසක් අපි මෙතනින් යන්නේ නැහැ. වරෙන්. කාලකන්ණියා රට කෑවා.
கோட்டாபய ராஜபக்ஷவின் மிரிகான இல்லத்தை சுற்றி முதலில் போராட்டம் நடத்தியவரும் இந்த hirunika premachandra தான். அதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்க பதவியேற்கவே அவருக்கு எதிராகவும் ரணிலா மே என்று ஆரம்பித்தவரும் இவர்தான்.
රනිල්!
இந்த சம்பவத்தை சிலர் அரசியல் ரீதியாக பார்த்தாலும் கூட தான் செய்தது குற்றம் என்று hirunika premachandra ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதன் பின்னர் தான் அந்த தண்டனைகள் அத்தனையும் கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த தண்டனையை நிச்சயம் மேன்முறையீடு செய்வோம் என hirunika தரப்பு சட்டத்தரணிகள் தெரிவித்துள்ளனர்.